வணக்கம் நண்பர்களே, automobile 360 சேனலில் உங்களை வரவேற்க மிக்க நன்றி. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, செவர்லெட் tavera அப்படிங்கிற ஒரு வண்டி வந்து இன்றைக்கி சேல்ஸுக்கு வந்திருக்கு. அதை பற்றியான ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னே நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க நம்ம இன்றைக்கான வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பார்க்குற இந்த வண்டி வந்து செவர்லெட்டில் tavera 2010-11 இருக்குது. டீ போர்டு வண்டிங்க. வண்டி ரெண்டாவது ஓனரில் இருக்குது. ரெண்டாவது ஓனர் மயிலாடுதுறை அட்ரஸில் இருக்குதுங்க. வண்டி வந்து நல்லா ஒரிஜினாலிட்டி பாடி ஷேப்பில் இருக்குது. டயர் பாயிண்ட்டை பொறுத்தவரையில் வண்டியோட இப்போ நீங்கள் பார்க்குற இந்த ரெண்டு டயருமே ஒரு 50% இருக்கும். வண்டி வந்து இப்போதைக்கு பெர்மிட் வந்து சரண்டர் பண்ணி தான் வச்சுருக்காங்க. நீங்கள் அதை ஓன் போர்டானாலும் மாற்றிக்கலாம், டீ போர்டானாலும் யூஸ் பண்ணிக்கலாம், your choice. வண்டியோட ரியர் லுக்லாம் பாருங்கள். ஸ்பாய்லர் எல்லாமே வந்துடுது. 2010-11 இருக்குங்க. காஞ்சிபுரம் ரிஜிஸ்ட்ரேஷன் வண்டி. வண்டியோட அடுத்த சைடு வியூலாம் பாருங்கள். பாடி ஷேப் நல்லா ஒரிஜினாலிட்டியாக இருக்குது. tavera பெர்மிட் சரண்ட் பண்ணி வச்சுருக்காங்க. டயர் பாயிண்ட்டை பாருங்கள். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க டயருமே 50%க்கு மேலே இருக்கும். 60% இருக்குங்க. 60 to 70% இருக்கும். வண்டியோட இன்டீரியர் வியூ பொறுத்தவரையில் பாருங்கள், நல்லா புது சீட்டெல்லாம் போட்டு வச்சுருக்காங்க. ஸ்டேரிங் கவர், டாப் அப்கோர்ஸ் முதற்கொண்டு எல்லாமே வேலை பார்த்து வச்சுருக்காங்க. நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஏசி வந்து ஒர்க் ஆகலை, ரூஃப் ஏசியுமே வந்துடுது. ஏசி செக் பண்ண வேண்டியிருக்கும். பாருங்கள், வண்டியோட ரியர் சைட் சீட் எல்லாமே பாருங்கள், நல்லா நீட்டாக இருக்குது. Chevrolet tavera 2011 model, top up force முதற்கொண்டு எல்லாமே பாருங்கள், நல்லா சூப்பராக இருக்குது. ஒரு நல்ல மைலேஜ் கிடைக்கக்கூடிய வண்டி. இப்போதைக்கு 2 இன் யூஸில் இருக்குது. ஓன் போர்டு ஆர் டி board ரெண்டில் எதனாலும் யூஸ் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி இப்போதைக்கு இந்த வண்டியில் வந்து பெர்மிட் சரண்ட் பண்ணி வச்சுருக்கிறாங்க. உங்களுக்கு எது வேணுமோ நீங்கள் அதை ஆல்ட் பண்ணிக்கலாம். செவர்லெட்டில் tavera. நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் இந்த மாதிரி நாங்கள் போடுற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு அப்டேட் ஆகும். இந்த வண்டி இருக்கக்கூடிய லொக்கேஷன் ஜெய்மாருதி ஆட்டோ கன்சல்டிங், பாவூர்சத்திரம் அங்கே தான் இருக்குது. இந்த வண்டிக்கு இவங்க வந்து கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 3,40,000 ரூபா சொல்கிறாங்க. இது வந்து நேஷபிள் ப்ரைஸ் தான். நேரில் வந்தால் இன்னும் குறைச்சி கூட வாங்கிக்கலாம். வண்டி இருக்கக்கூடிய லொக்கேஷன் ஜெய்மாருதி ஆட்டோ கன்சல்டிங், பாவூர்சத்திரம். ஆமாம், நேரில் வாங்க, இன்னும் குறைச்சி பண்ணி தருவாங்க. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.